என்ன மாதிரி ரொம்ப இம்பல்சிவ் பர்சன் கிடையாது deepak. எனக்கு கோவம் தான் பட்டுன்னு நான் சொல்லிடுவேன், ஒரு இது இருந்தா கூட. But he is very balanced on his head.
Miss பண்ற ஒரு மொமெண்ட்னா நீங்க எதை சொல்வீங்க?
எப்போ என்ன யோசிச்சாலும் டக்குன்னு உடனே பண்ண முடியும். பட் இப்போ அது முடியல கொஞ்சம், அது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
Very true.
After marriage that love.
Okay, லவ்ன்றது வந்து நீங்க என்ன இதுல சொல்றீங்க?
அவங்களே போய் இன்டர்வியூ எடுக்கிறேன்.
Okay,
My perspective வந்து
love is not just sending messages, carrying messages or saying this I love you, I love you to her. So the bond that we share over the years is what the real love.
Rednool presents Valentine's Day special Love and Confessions with Deepak and Sivaranjani. Title sponsor GT Holidays.
Summer holidays வந்தாச்சு, நம்ம GT ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
Love பண்ண டைம்லேருந்து இப்போ, ஆனால் அது இப்போ மேபி மாறி இருக்கலாம். மிஸ் பண்ற ஒரு மொமெண்ட்னா நீங்க எதை சொல்லுவீங்க?
மிஸ் பண்ற மூமெண்ட்டா? Earlier it was like அக்னித்துக்கு முன்னாடி இருந்த டைம் வந்து கொஞ்சம் we had the time to like எப்போ என்ன யோசிச்சாலும் டக்குன்னு உடனே பண்ண முடியும். பட் இப்போ அது முடியல கொஞ்சம், அது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. என்னன்னா வந்து அவனுக்குன்னு ஒரு ஸ்கெடியூல் இருக்கு, மற்றபடி ஒர்க்கும் கொஞ்சம் பிஸி ஆயிடுச்சு. ஸோ அந்த டைம் ஸ்கெடியூலிங் தான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு இப்போ. அது ஒன்று தான் நாங்கள் மிஸ் பண்ணுறோம்.
Very true. Sometimes I miss our holidays. முன்னெல்லாம் டக்குன்னு ஃப்ரைடே பிளான் பண்ணிட்டு ஃப்ரைடே ஈவினிங் கிளம்பி போயிட்டு வருவோம். இப்போ அந்த மாதிரிலாம் பண்ண முடியல. சாட்டர்டே சண்டே அவனுக்கு கிளாஸ் இருக்கு, அது இருக்கு. So but that's a part of growing up. ஒன்றும் பண்ண முடியாது.
மாறி மாறி நீங்க ஈச் ஆஃப் யூக்கு பெருமைப்படுற ஒரு மொமெண்ட்னு ஒன்று இருக்கும்ல, ஒரு விஷயம்.
நான் எப்பவுமே பெருமைப்படுற ரஞ்சினி பார்த்து என்ன ஒரு விஷயம்னா, the way she's bring up Agnit. ஏன்னா எண்ட் ஆஃப் the இது பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இது அப்புறமா வந்து யார் எங்கள் ஃபியூச்சர் வந்து, though we have a future together, but then அதை தாண்டி வந்து இன்னொரு கேரக்டர் வந்து அக்னித். ஸோ அவனை பார்த்துக்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். என்னோட contribution maybe financially as support as a father அதெல்லாம் இருந்தாலும் அதை தாண்டி வந்து 24/7 கூடவே இருந்து ஷேப் அப் பண்ணுறோம், க்ரூம் பண்ணுறோம் விஷயம் இருக்கு. அது வந்து she does a lot. I always feel proud that she is doing a fantastic job as a mother and as a wife and as a daughter for her father and as a entrepreneur for her staffs. So எல்லா இதுலேயுமே வந்து she is doing good.
Thank you, thank you.
நீங்க பெருமைப்படுறவங்க.
சும்மா சொல்லு.
தைரியமா சொல்லு.
இல்ல, எவ்வளோ இருக்கு, எதை சூஸ் பண்ணி சொல்றதுன்னு.
எதை சூஸ் பண்ணி
தீபக்கோட his commitment towards work, அந்த ஒரு இது. அண்ட் லைக் என்ன இருந்தாலும் there is not a day தீபக்கால ஒரு ஷூட் லேட் ஆச்சு, ஷூட் கேன்சல் ஆச்சு அப்படிங்கிறது வந்து இருந்ததே கிடையாது.
very
So that way he is extremely committed. எந்த ப்ராஜெக்ட் கமிட் பண்ணாலும் he gives his 200%. I think அந்த ஒரு டெடிகேஷன் தான் வந்து இப்பயும் அந்த சொல்லுவாங்களே, இவ்வளோ வருஷம் ஆயும் நீங்க இன்னும் இதுவா இருக்கீங்கன்னா, because he loves what he does and அந்த டெடிகேஷன். அண்ட் தீபக்கோட, ஐ மீன், அஃப்கோர்ஸ் இந்த பிக் பாஸ் போனப்போ there were lot of moments where as a wife, as a family, we were so proud. அந்த கடைசியில அந்த பிக் பாஸ் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு கேப்டன் இவ்வளோ சீசன்ஸ்ல இருந்தது இல்ல. அப்புறம் அக்னத், your dad's super star, அதெல்லாம் வந்து it's like totally because ஒரு எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்குல்ல, இந்த மாதிரி ஒரு ஷோக்குள்ள போறோம், ஃபர்ஸ்ட் சொன்னா ஐயோ பேரை கெடுத்துக்காம வரணும்னு நினைப்பேன். ஆனா இங்க பேரை கெடுத்துக்காததோட what laurels he has earned அது. அண்ட் இன்னொன்னு என்னன்னா, தீபக்குக்கு ஒரு நிதானம் உண்டு எப்பயுமே. அது ரொம்ப எக்ஸ்பிளனேஷன் கொடுத்து அந்த மாதிரி பண்ணலனா கூட, ஒரு கோவம் வந்தாலும் சரி, ஒரு துக்கம் வந்தாலும் சரி, சந்தோஷம் வந்தாலும் சரி, he's very balanced on his head. என்ன மாதிரி ரொம்ப இம்பல்சிவ் பர்சன் கிடையாது deepak. எனக்கு கோவம் தான் பட்டுன்னு நான் சொல்லிடுவேன், ஒரு இது இருந்தா கூட, but he is very balanced on his head. ஒரு அந்த மாதிரி ரிலேஷன்ஷிப்ஸை ரொம்ப மதிக்கிற ஒரு ஆள் இது பண்றது. So those are things I totally adore him for and I'm proud that my husband has those qualities. இல்லை என்ன மாதிரி ஒரு ஆளெல்லாம் டெய்லி ஒரு பிரச்சனையில மாட்டிட்டு இருப்பேன். So he is a person who somewhere down levels me.
பொறுமையா இருக்கும்.
பொறுமையா இரு, விடு பப்பு, டென்ஷன் ஆகாத, இது சரியாயிடும், இது பண்ணாதன்னு சொல்லிட்டு he calms me down. So that ways he's a perfect partner by my side.
வச்சுக்கிட்டீங்க. ஓகே. இது வந்து லாஸ்ட் கொஸ்டின். ஆஃப்டர் மேரேஜ்க்கான அந்த ஒரு லவ் வந்து யாரும் பெருசாக பேசிக்கிட்டதே இல்லை. ஆஃப்டர் மேரேஜ் வந்து அந்த லவ் வந்து அப்படியே ரீட்டைன் ஆகுமா அப்படின்ற மாதிரி அந்த விஷயங்கள் கண்டிப்பாக after marriage that love,
okay, லவ்ன்றது வந்து நீங்க என்ன இதுல சொல்றீங்க? According to you, what is love?
அன்பு பாசம், அன்பு பாசம் எல்லாமே.
இல்ல, According to you
அவங்களே போய் இன்டர்வியூ எடுக்கிறேன்.
According to me
what is love? Define love. ஏன்னா ஒரு ஒருத்தர் ஒரு பெர்ஸ்பெக்டிவ் ஒரு மாதிரி சொல்லுவாங்க.
அப்படி யா,
இப்போ நாங்க சொல்றோம், நீங்க சொல்லுங்க, உங்க பெர்ஸ்பெக்டிவ்ல என்ன இருக்கு?
My perspective வந்து லவ்னா when you put someone else first, உங்களை விட நீங்க இன்னொருத்தர்களை போட்டு அந்த மாதிரி நான் எதை பார்க்குறேன், I mean my point of view அது. So
Love மாறாது, it only get stronger, but expression of love changes. ஒரு டுவெண்ட்டீஸில் ஒரு நீங்கள் ஒரு லவ்வை எக்ஸ்பிரஸ் அண்ட் எக்ஸ்பிரஷன் ஆஃப் லவ்வோட எதிர்பார்ப்பு of love also will change. See, இப்போ அஃப்கோர்ஸ் நீங்க இப்போ எனக்கும் தீபக்குக்கும் Agnit is more important to us, கரெக்டா? So that will eventually happen, கரெக்டா? ஸோ பட் எப்படி இருக்கும் இப்போ? ஆப்வியஸ்லி நாங்கள் ஒரு நான் அப்போ 24 years, he was 29 years. அப்போ இருக்கிறதுலாம் இப்போ பண்ணிட்டு இருந்தது ஓகே, க்யூட்டாக இருக்கும்லாம் சொல்லுவாங்க, இன்னும் அது பண்ணணும், அது பண்றது. But then your expectations with age, with the time you spend also changes. So love டெஃபினட்டாக மாறாது, but the way you express love changes. சில விஷயங்கள் வந்து ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறமா நம்மளுக்கு சொல்லவே வேணாம், புரியும். So that is what it is. So இது I won't say it's boring, but I think again that's a part of growing up.
Love is not just giving roses to the girl. Love is not just giving presents to her. And love is not just sending messages, carrying messages, or saying this, I love you, I love you to her. And it is not just குச்சி குயின், pampering. இதெல்லாமே வந்து it is there. But அதை தாண்டி வந்து the bond that you develop through the years and the sharing and the care that you take care of your partner is what is actually the real love, the true love. So as per me, it is like a wine. It should age with the maturity age, time only is அந்த ஃபேக்டர் தான் வந்து அது வந்து இன்னும் ஸ்ட்ராங் ஆகும், இன்னும் ஒரு அழகான பாண்டாக உருவாக்கும். So the bond that we share over the years is what the real love means. அது ஃபேடாகாம பார்த்துக்கணும்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number one travel brand.
Rednool presents Valentine's Day special Love and Confessions with Deepak and Sivaranjani. Title sponsor GT Holidays.